மழை நல்லா பெய்யுதேன்னு போறவைய பத்தி கொஞ்சம் தூங்கிட்டான். அதுக்குள்ள இந்த விறகுலாம் நல்லா காய காஞ்சிருந்துச்சு, நனைஞ்சு போச்சு. என்ன பண்றது? காய வச்சு காய வச்சு எடுத்து சமைக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆகுது. கேஸ் விற்கிற வரைக்கும் கேஸ்லயே சமைக்க முடியும்.
ச்சே, வீட்டை சுற்றி கொள்ளை எம்பிட்டு பெருசா இருக்கு. இந்த கோழிக்கு முட்டை வைக்க வேற இடமே இல்லையா? மேலே ஏறி தான் வைக்குமாக்கும். அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்தா ஒத்த பிரைஸுக்கு பிராஜனம் இல்லை. இந்த கோழிக்கெல்லாம் தீனி போடுறதுக்கு பேசாம சும்மா இருக்கலாம். ஒண்ணுக்கு ரெண்டு மருமக இருக்காளுங்க. அதுங்க தான் வீட்டில் எதுக்கு இருக்குமே தெரியாம இருக்குதுன்னு பார்த்தா இந்த கோழிங்க கூட இப்படிதான் இருக்கு. ச்சே, முட்டை வைக்கிற இடத்த பாரு. ச்சே.
கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா கண்ணோ ரெண்டோ கில்ல சொல்லும் காதல் பேரிக்கா.
அம்மா காய் காய்.
என்ன காயா? என்னவா?
ஏம்மா எனக்கு ஒரு ரெண்டு முருங்கக்காய் கொடுங்க. காய் எம்பிட்டு?
அதை எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
நீ காய்கறி தானே விற்கிற, அதான் கத்திரிக்காய் கத்திரிக்காய்ன்னு பாடிக்கிட்டு வந்தியே.
என்ன பார்த்தா என்ன காய் விற்கிற பொம்பளை மாதிரியே தெரியுது?
ஆமாம்மா, கையில் கூட தலையில் காய், காய்கறி காய்கறின்னு கத்திக்கிட்டு வேற வந்தீங்களே.
அதுக்குதான் அளவா ரெண்டு முருங்காவோட வந்திருக்கலாம். சரி, ஓசியில தானே கிடைக்குதுன்னு அள்ளி தலையில வச்சுக்கிட்டு வந்தோம். இந்த பொம்பளை என்னன்னா பொசுக்குன்னு காய்கறி காயின்னு நினைச்சிருச்சு.
என்னாச்சு? ஏன் காய் விற்கிறீங்களா இல்லையா? இல்லை நான் கடைக்காவது போவேன்.
காயெல்லாம் நாங்கள் ஒன்றும் விற்கல. நான் என் வீட்டுக்கு காய் பறிச்சுட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரிம்மா, மன்னிச்சுக்கோங்க. பார்க்க அப்படி இருந்துச்சு அதான் கேட்டேன்.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? நான் ஒன்றும் சாதாரண குடும்பம் கிடையாது.
ஏம்மா?
என் மாமியார் பேரை கேட்டா இந்த தெருவில் குட்டி குழந்தைங்க கூட தெரியும். சரசு.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாட்டி வீடு, எனக்கு என்ன? வந்துட்டா காய் வாங்க. ம், இனிமே இந்த கிழவி நேற்று பிறந்த சின்ன பிள்ளை கூட என் பேர் தெரியும் இந்த தெருவுலன்னு சொல்லட்டும். கொமட்டையில குச்சி வச்சு ஆட்டி விட்டுறேன்.
எதுக்கு இந்த அம்மா இம்புட்டு கோவப்படுது? ஒரு சந்தேகம் தானே கேட்டோம்.
கோழி என்னன்னா கூரை மேலே ஏறி முட்டை வச்சிருக்கு. எடுத்துட்டு இறங்கலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. முட்டையோட சேர்ந்து நம்மளும் கீழே விழுந்து உடஞ்சிட்டா என்ன ஆகுறது? ஐயோ.
எத்த அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அடடே உமா வந்துட்டியா?
என்ன கிழவி நம்மளை பார்த்தா எப்பெல்லாம் சந்தோஷப்படாதே. இன்னைக்கு என்ன நம்மளை பார்த்தாலே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது.
மருமகனா மருமக தான் கரெக்டான நேரத்துல என்ன காப்பாத்த வந்துட்டான்.
காப்பாத்தவா? எத்த என்னாச்சு? கோழிதான் கூரை மேலே ஏறி முட்டை போடுதுன்னு பார்த்தா நீங்களும் முட்டையும் கையுமா கூரை மேல உட்காந்துருக்கீங்க.
மருமகளே மருமகளே, முட்டை எடுக்கலான்னு மேலே வந்து மருமகளே, இப்போ இறங்க முடியல, கொஞ்சம் பயமா இருக்கு. நீ கொஞ்சம் ஏனியை பிடிச்சினா இறங்கிடுவேன்.
எத்த அதெல்லாம் ஒன்றாகாது, தைரியமா இறங்குங்க. நான் கையில காய்கறிலாம் வச்சிருக்கேன்ல.
மருமகளே மருமகளே அதை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வா. அத்தை இறங்கணும்னா எடுத்துட்டு போகலாம்.
எப்பா சரியான கிழவிதான் இது. ஒரு நாள் மருமகன்னு வாயை திறந்து இம்புட்டு வருஷத்துல கூப்பிட்டதில்ல, இன்னைக்கு ஒத்த நிமிஷத்துல எத்தனை மருமக போடுது. சரி, உளுந்து கீழே கீழே உளுந்து கையை கையை முறிச்சுக்கிட்டா அதையும் நம்ம தான் வச்சு பார்க்கணும். பத்திரமா இறங்கட்டும், பக்கத்துல போய் நிற்போம். முதல்ல முட்டை என்கிட்ட கொடுங்க, அப்புறம் நீங்க பொறுமையா இறங்கி வாங்க.
ஆ அதுவும் நல்ல ஐடியா தான். இந்த மருமகளே புடி.
இப்ப பார்த்து பொறுமையா இறங்கி வாங்க. பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா.
ஆ நீ சத்தம் போடாத, பயமா இருக்கு.
ஆ பயப்படாம இறங்குங்க.
அப்பாடா இறங்கியாச்சு.
இறங்கிட்டீங்களா? பயம்லாம் ஒன்றும் இல்லையே.
பயமா எனக்கா? யார் சொன்னது? ம் கூட அந்த முட்டைய வந்துட்டா.
சே, எனக்கு இது தேவைதான். பேசாம கிளவி மேலேயே இருக்கட்டும்னு அந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்கணும். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
பேசிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் வா. புட்டு புட்டுன்னு குழம்பு செய்யணும். அப்படியே ஆடி அசைஞ்சு பீனிக்கு வருவா.
ஆ வாரேன் வாரேன். ஆண்டவா நன்றி. ஒரு வழியா அடுப்பு பத்திக்கிச்சு. சட்டு புட்டுன்னு குழம்பு வச்சு விட்டுறணும்.
மல்லிகா தனியா பேசிட்டு கிடக்கா, புத்தி கித்தி குழம்பு போயிடுச்சா?
எத்த அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரொம்ப நேரமா அடுப்பு பத்தலையேன்னு விறகெல்லாம் ஊதிக்கிட்டே இருந்தேன்னா இப்பதான் பிடிச்சிச்சு. அதான் சந்தோஷத்துல அந்த முருகருக்கு நன்றி சொன்னேன்.
ஆமா ஆமா, இந்தா இதுல நாட்டுக்கோழி முட்டை இருக்கு.
ஆ சரி, ஆளுக்கு ஒன்றா வேக வச்சிடுறேன்.
நான் ஆளுக்கு ஒண்ணா
ஏக்கா அத்தை சொல்றதும் கரெக்டு தான். ஆளுக்கு ஒண்ணுலாம் திரும்பிட்டு வராது. மொத்தம் வீட்டுல ஆறு பேர் தானே இருக்கோம். ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. எனக்கு அத்தைக்கும் ஆளுக்கு ரெண்டா வச்சிருவேன்.
நினப்புத்தான். இவ கிடக்குறா கூறு கெட்டவ. இங்க பாரு மல்லிகா, இந்த எட்டு முட்டையும் நாட்டுக்கோழி முட்டை. இது எனக்கும் என் பையன்களுக்காக நான் மேலே ஏறி எடுத்துட்டு வந்தேன். இது அம்புட்டு வலு. உங்களுக்குலாம் வேணும்னா ஃப்ரிட்ஜில் பிராய்லர் கோழி முட்டை இருக்கு, அதை எடுத்து அவிச்சு தின்னுங்க. இது எனக்கும் என் பசங்களுக்கும் தான். என் பசங்க தான் உழைப்பா உழைச்சி ஓடா தேஞ்சிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கு வைக்கணும் சரியா? மொத்தம் எட்டு முட்டை இருக்குல்ல, எனக்கு ரெண்டு, அவனுங்க ரெண்டு பேருக்கும் மூணு மூணு சரியா? கருவாட்டு குழம்புக்கு அவங்களுக்கு அவிச்ச முட்டைனா ரொம்ப பிடிக்கும், என்ன மாதிரி என் பசங்களும். அதனால குழம்பு கொஞ்சம் சுருக்குன்னு வச்சு வறுத்து விட்டுரு.
ஆ சரி தே.
வட்டக்க ருவாட் வட்டக்க ருவாட் வட்டக்க ருவாட்டே வட்டக்க ருவாட்.
என்ன காயெல்லாம் பறிச்சிட்டியோ? அதெல்லாம் பறிச்சாச்சு. ஏக்கா உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவமே வரலையா? கோவமா எதுக்கு? அவங்களுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கு தான் நாட்டுக்கோழி முட்டையா? நம்மள என்ன வாய் பார்க்கறதா? விடுடி, அவங்க சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வராங்க, சாப்பிட்டுட்டு போட்டோம். ஏன் நம்மள வீட்டுல வேலை பார்க்கறது இல்லையா? தண்டமாவா இருக்கும். காலையில இருந்து எம்பிட்டு வேலை பார்க்கும். விடு விடு, நம்ம வீட்டுக்காரங்க தானே சாப்பிட்றாங்க, வெளியே போய் நாயா உழைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு போட்டோம். சரி அப்படியே இருக்கட்டும், அவங்க உழைக்கிறாங்க சாப்பிட்றாங்க. இந்த கிழவி அவங்களோட சேர்ந்து அதையும் உழைக்கிறதா சொல்லிட்டு போகுது. அதை தாங்க என்னால் தாங்க முடியல.
அப்ப உனக்கு பிரச்சனை முட்டை இல்ல, அத்தை சொன்னதுதான் அப்படிதானே? ஏதோ ஒண்ணு, எனக்கு டென்ஷனா இருக்கு. சரி சரி, டென்ஷன் ஆகாத. உனக்கு ரெண்டு ஆம்லேட் போட்டு தரேன். ஃப்ரிட்ஜில் இருந்து முட்டை எடுத்துட்டு வந்து உனக்கு ரெண்டு ஆம்லேட் போட்டு தரேன், உன் டென்ஷன் குறை. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். எதுக்குமே சமாதானம் ஆகலைனாலும் இந்த சாப்பாடுன்னு சொன்னா சமாதானம் ஆயிடுவாப்பா. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட கண்டினியூ வீடியோ நாளைக்கு வரும். பை.